Pachai Amman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான நிகழ்வுகள் நம்ம செய்வோம். அது எந்த நேரத்தில் செய்யலாம், எப்போ செய்யலாம், எந்த நாளில் செய்யலாம் அப்படின்ற மாதிரி பார்ப்போம். ஒரு வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறீங்க, இல்லை வீடு வாங்கிறதுக்கு இடம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறீங்க. அதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்கிற நம்ம கேலண்டரை வச்சு எப்போ போகலான்றதை நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அதுக்கு என்ன வழியான சின்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடாது, அன்றைய தேதியில் சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடாது. ஒரு மாதத்தில் 2 அமாவாசை 2 பௌர்ணமி, அதாவது தமிழ் மாதமாக எடுத்துக்கணும், ஆங்கில மாதம் கணக்கில்லை. இப்போது புரட்டாசி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து கடைசி 30ஆம் தேதி வரைக்கும் 2 அமாவாசையோ இல்லை 2 பௌர்ணமியோ அப்படி வந்துச்சுன்னா அந்த மாதத்தை நீங்கள் தவிர்த்து விடுவது மிக சிறப்பு. அதே மாதிரி இப்போ வீட்டில் சாதாரணமாக நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறீங்க அப்படின்றத மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்கள் ஆண்கள்லாம் வெள்ளி சனியில் அப்படி குளிக்கிறாங்க. அதுலேயும் நீங்கள் பிறந்த கிழமையாக இருந்தால் அந்த நாளை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க ஞாயிற்றுக்கிழமையில் எண்ணெய் தேய்ச்சி எக்காரணத்தை கொண்டும் தலை குளிக்கக்கூடாது. சனிக்கிழமையாக இருந்தால் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க அதை குளிக்கக்கூடாது. அதை மாதிரி பார்த்து நம்ம செஞ்சுக்கணும். பிறந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த நாட்களையும் நம்ம தவிர்த்துட்டு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும். இது மிக மிக கவனம், இது நம்ம பார்த்து செய்யணும். அதேமாரி மொட்டை அடித்து காது குத்துறாங்க, அதெல்லாம் வந்து சில பேர் வந்து கரெக்டாக ஐயரை பார்த்து எப்போ செய்யலாம் எப்போ செய்யக்கூடாதுன்னு செய்வாங்க. சில பேர் அவங்களே ஒரு நல்ல நாள் இருக்குது, எல்லாருக்குமே லீவு, இந்த நாளில் செஞ்சலாம், கவர்மெண்ட் ஹாலிடேவாக இருக்குது, நீ காது குத்திடலாம், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, நீ காது குத்திடலான்னு செய்வீங்க. அதே மாதிரி செய்யும் சமயத்தில் அவங்க குழந்தைங்களுக்கு பிறந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடாது, அவங்க பிறந்த கிழமையாகவும் இருக்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசு தான் காரணம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். இன்னும் முக்கியம் பார்த்தீங்கன்னா, ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறதெல்லாம் போகும்போது ஒரு சுப ஓரையாக இருப்பது ரொம்ப சிறப்பு. சுப ஓரைனா குரு ஓரை, சுக்கிர ஓரை, அதே மாதிரி ஓரையாக பார்த்து கிளம்புங்க. முக்கியமான இடத்துக்கெல்லாம் போங்க. சாதாரணமாக முதல் முதல்ல பெண் பார்க்கும் கிளம்பும்போது கூட அந்த ஒரு ராகுகால யமகண்டம் மட்டும்தான் பார்ப்பீங்க. அந்த சுப ஓரையும் பார்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்றைக்கும் ஒரு அவங்களுடைய ஜனன நட்சத்திரமாக இல்லாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள். மற்றபடி முக்கியமான நிகழ்வுகள், நீ ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு திருமணம் அப்படின்ற நிகழ்வுக்கெல்லாம் நீங்களே ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. ஒரு பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட கொடுத்து அவங்க ஜாதகப்படி எப்போ போகலாம், எப்போ கல்யாணம் பண்ணலாம், எப்போ நிச்சயம் பண்ணலாம் பார்த்து செய்யுங்க. அப்படி தான் செய்வாங்க. எதுக்கும் ஒரு அறிவுரை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.